அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வரும். வாசல் கிழக்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. வீடு நீட்டான வீடு. வாடகை ஆறாயிரரூவா, அட்வான்ஸ் முப்பதாயிரரூவா வரும். லொக்கேஷன் மதுரை ஆரப்பாளையத்துக்கு பக்கத்தில் வரும். மெயினான ஏரியா தான். கரண்ட்டு, தண்ணி எல்லாமே தனித்தனி வசதி தான். பஸ் வசதி இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. வாசல் கிழக்கு பார்த்த வாசல். பைக் பார்க்கிங் இருக்குது. கார் நிப்பாட்ட முடியாது. தண்ணி வசதி, நல்ல தண்ணி வசதி இருக்குது. வீடு வந்து முதல் மாடி வீடு. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வரும் வீடு. வாடகை ஆறாயிரரூவா, அட்வான்ஸ் அஞ்சு மாதம் வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் அனுப்பிச்சி விடப்படும்.